வணக்கம். நீங்கள் எடுத்துக் கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
22 மாவட்டங்கள் தேசிய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக பிரகடனம். அனர்த்தத்தால் பறிபோன உயிர்கள். பாராளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி. வெள்ளத்தில் சிக்கி 30 லட்சம் கோழிகள் பலி. 50 ரூபாவை தாண்டவுள்ள முட்டை விலை. நாடளாவிய ரீதியில் செயலிழந்த தொலைபேசி இணைய சேவைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனைத்து கட்சி தலைவர்களுடன் ரணில் இன்று அவசர சந்திப்பு. நாட்டில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை அனர்த்த மீட்பு பணிக்கு ஆப்பிள் நிறுவனம் உதவி. மனிதாபிமான உதவிகளுடன் இலங்கை வந்த ஐக்கிய அரபு ராச்சிய விமானங்கள். நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு இலங்கை மக்களிடம் கோரிக்கை. அனர்த்த நிலைமையினால் உயர்தர பரீட்சை விடைத்தாள்களுக்கு பாதிப்பா? வெளியான தகவல். இன்று முதல் வழமைக்கு திரும்பும் சாரதி அனுமதி பத்திர சேவைகள். அனர்த்தங்களால் பலியானோர் எண்ணிக்கை 474ஆக உயர்வு. 356 பேர் மாயம். 95 வீதிகளுக்கு இன்னும் தடை. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு பிடியாணை.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களை தொடர்ந்து அரசாங்கம் தேசிய அனர்த்தத்திற்கு உள்ளான பிரதேசங்களை அறிவித்து வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
2010ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க மரணங்களை பதிவு செய்தல் சட்டத்தின் 2ஆம் பிரிவின் 9ஆம் உப பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபனினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட 22 நிர்வாக மாவட்டங்கள் தேசிய அனர்த்தத்திற்கு உள்ளான பிரதேசங்களாக பெயரிடப்பட்டுள்ளன. அவையாவன கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பஹா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலன்னறுவை, மன்னார், புத்தளம், இரத்தினபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை ஆகிய நிர்வாக மாவட்டங்கள் இவ்வாறு பெயரிடப்பட்டுள்ளன.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிர்களை இழந்தவர்களுக்கு பாராளுமன்றத்தில் இன்று ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
மண்சரிவு, வெள்ளம் மற்றும் பலத்த காற்று காரணமாக உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக்கவின் வேண்டுகோளின்படி இந்த அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்படி ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு நிமிட மௌன அஞ்சலியில் ஈடுபட்டனர்.
அனர்த்த நிலை காரணமாக நாடு முழுவதும் உள்ள கோழி பண்ணைகளில் சுமார் 30 லட்சம் கோழிகள் உயிரிழந்ததால் உள்ளூர் முட்டை உற்பத்தியாளர்களுக்கு 7 பில்லியன் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது.
அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்டன் அப்புஹாமி இதனை தெரிவித்தார். முட்டை உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் தெதுரு ஓயாவை அண்மித்த பண்ணைகள் அதிகபட்ச சேதத்தை சந்தித்துள்ளதுடன் அங்கு இருந்த சுமார் 15 லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. தாழ்நில பகுதிகளில் உள்ள பண்ணைகளில் சுமார் 50% அழிந்துள்ள நிலையில் அவிசாவளை சாலாவ பிரதேச பண்ணைகளில் சுமார் 7 லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. தாய் கோழிகளில் 25,000 கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளன. இந்த பெரும் இழப்பின் காரணமாக தற்போது முட்டையொன்றின் மொத்த விலை 37 ரூபாவாகவும் சில்லறை விலை 40 ரூபாவாகவும் உயர்ந்துள்ளது. அத்துடன் பண்டிகை காலத்தை நெருங்கும் போது முட்டையொன்றின் மொத்த விலை 45 ரூபாயாகவும் சில்லறை விலை 50 ரூபாவை தாண்டியும் உயர்வதை தவிர்க்க முடியாது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தற்போதுள்ள சூழலில் பண்ணைகளில் உயிருடன் உள்ள விலங்குகளிடையே நோய் பரவுவதை தடுக்க அவசர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட நாட்டின் தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு வலையமைப்பை நாளைய தினமளவில் முழுமையாக சீரமைக்க முடியும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, இலங்கை தொலை தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு மற்றும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் என்பன இதற்காக கடுமையாக உழைத்து வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து நேற்று கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் மேலும் கூறியதாவது: மண்சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக 11 மாகாணங்களில் பைபர் வலையமைப்புகள் துண்டிக்கப்பட்டன. எமது அமைச்சின் நேரடி தலையீட்டால் 9 இடங்களை 24 மணி நேரத்திற்குள் சீரமைக்க நடவடிக்கை எடுத்தோம். தற்போது அனைத்து மாகாணங்களையும் இணைப்பதன் மூலம் தொலைத்தொடர்பு செயல்முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளன. ஒரு சில இடைப்பட்ட பிரதேசங்களை தவிர ஏனைய இடங்களில் ஃபைபர் வலையமைப்பின் ஊடாக தொடர்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெள்ளம் மற்றும் மண்சரிவுகளால் ஏற்பட்ட மின்சார தடை மற்றும் ஃபைபர் துண்டிப்பு காரணமாக 4000க்கும் மேற்பட்ட பிரதான மின்மாற்றி கோபுரங்கள் செயலிழந்துள்ளன. இதுவரை அவற்றில் சுமார் 2800 கோபுரங்கள் மீள செயல்பாட்டு நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. எஞ்சியுள்ள 949 கோபுரங்கள் மின்தடை காரணமாக செயலிழந்துள்ளன. எஞ்சிய அனைத்து இடங்களையும் சீரமைக்க தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் துரிதமாக செயல்பட்டு வருகின்றன. தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கான மின்சார வசதிகளை வழங்க முப்படைகள் முழுமையான ஆதரவை வழங்கி வருகின்றன என தெரிவித்தார்.
அனர்த்த நிலையிலிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் மீள இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான வேலை திட்டத்தை அமைப்பது தொடர்பில் கலந்துரையாட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் இன்று கலந்துரையாட உள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நடவடிக்கை காரியாலயத்தில் இன்று மாலை 4:30 மணிக்கு இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடல் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிடுகையில், நாட்டில் கடந்த காலங்களில் வெள்ளம் மற்றும் மண்சரிவு போன்ற அனர்த்தங்கள் இடம்பெற்றுள்ளன. அப்போதெல்லாம் இருந்த அரசாங்கங்கள் அது தொடர்பான அறிவிப்பு விடுக்கப்பட்டவுடன் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கை எடுத்து உயிர் சேதங்களின் எண்ணிக்கையை குறைத்துக் கொண்டிருக்கிறது. என்றாலும் இந்த முறை ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தால் வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத அளவு பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் இடம்பெற்றுள்ளன. அதனால் கடந்த காலங்களில் இவ்வாறான அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த அனுபவமுள்ள தலைவர் என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கத்தின் உடனடி நிவாரண நடவடிக்கைகள் கிடைக்கச் செய்யும் நோக்கில் 16 அம்சங்கள் அடங்கிய கோரிக்கை ஒன்றை அரசாங்கத்திற்கு வழங்கியிருக்கிறது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களை மீள இயல்பு நிலைக்கு கொண்டுவர எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது என ஆராயவே என்று அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த கலந்துரையாடலில் தெரிவிக்கப்படும் ஆலோசனைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறோம் என்றார்.
நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வரும் நாட்களில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது.
டெங்கு, சிக்குன்குனியா மற்றும் லெப்டோஸ்பிரோசிஸ் பரவுவதற்கான கடுமையான ஆபத்து இருப்பதாக சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மேலும் தொற்றாத நோய் நிலைகளில் சிறிது அதிகரிப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் சிகிச்சை இப்போது சீர்குலைந்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அவர்களின் மருந்துகள் காணாமல் போயிருக்கலாம். எனவே இந்த நோயாளிகளுக்கு நாங்கள் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறோம் என தெரிவித்தார்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கான நிவாரணப் பணிகளுக்கும் மீள் கட்டுமான பணிகளுக்கும் உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது.
இந்நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டிஎம் குக் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டு இதை உறுதிப்படுத்தியுள்ளார். தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அங்குள்ள மக்கள் தற்போது மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிள் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் நிவாரண மற்றும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்குவதற்கு ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன்வந்துள்ளது.
நாட்டில் தற்பொழுது முன்னெடுக்கப்படும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் 2 மனிதாபிமான உதவி விமானங்கள் நேற்றிரவு நாட்டை வந்தடைந்துள்ளது.
C-17 விமானங்களில் 2 மீட்பு படகுகள், தேடுதல் பணிகளில் ஈடுபடுத்தப்படும் 4 K9 வகை நாய்கள், டபுள் கேப் மற்றும் மீட்பு வாகனங்கள், லொரிகள் மற்றும் 53 பணியாளர்களை கொண்ட விசேட நகர்ப்புற தேடுதல் மற்றும் மீட்பு குழு உள்ளிட்ட அத்தியாவசிய அனர்த்த மீட்பு உபகரணங்கள் எடுத்து வரப்பட்டுள்ளன. கொழும்பிற்கான ஐக்கிய அரபு ராஜ்ய தூதுவர் கௌரவ கலீத் நாசர் அல் அமேரி மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய நிவாரண குழுவின் தலைவர் கலாநிதி ஹமூத் அல்பாரி ஆகியோரால் இந்த உதவிப் பொருட்கள் இலங்கை அதிகாரிகளிடம் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டன. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் மத்திய கிழக்கு பிரிவின் பிரதி பணிப்பாளர்களான இஷாரா டி சில்வா மற்றும் தினுஷிகா தசாநாயக்கா ஆகியோர் இந்த நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்றனர். இந்த நெருக்கடியான நேரத்தில் ஐக்கிய அரபு ராச்சியம் வழங்கிய அவசர ஆதரவிற்கு இலங்கை அரசாங்கம் நன்றி தெரிவித்துள்ளது.
இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 2 முழுமையாக பொருத்தப்பட்ட நடமாடும் மருத்துவமனைகளை ஏற்றிச் செல்வதற்கான இந்திய பேரிடர் நிவாரண வானூர்தி நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது.
இந்தியாவின் ஆக்ராவிலிருந்து வந்த வானூர்தியில் இராணுவ மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்காக 73 பேரை உள்ளடக்கிய குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. அத்துடன் ஸ்கேனர்கள், மருந்துகள், தண்ணீர் கொள்கலன்கள், நோயாளர் காவு வாகனங்கள் மற்றும் குப்பை தொட்டிகள் உட்பட முழுமையாக பொருத்தப்பட்ட மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
கண்டி, புத்தளம், குருநாகல் ஆகிய மாவட்டங்களிலும் மற்றும் ஏனைய மாவட்டங்களிலும் அமைந்துள்ள சில நீர்வளங்கள் திட்டங்கள் அதிகபட்ச திறனில் இயங்காததால் இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அந்த சபை, நாடு முழுவதும் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் இயங்கும் பல நீர்வளங்கள் திட்டங்களின் செயற்பாடுகளுக்கு தடை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. தேசிய நீர்வளங்கள் சபையினால் நாடு முழுவதும் 343 நீர்வளங்கள் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அவற்றில் 156 நீர்வளங்கள் திட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள சபை, இதன் காரணமாக சபையினால் வழங்கப்படும் நீரை பயன்படுத்தும் பெருமளவான பாவனையாளர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட நீர்வளங்கள் திட்டங்களில் 126 திட்டங்கள் இன்று காலை வேளையில் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் 30 நீர்வளங்கள் திட்டங்களை இயங்கும் நிலைக்கு கொண்டு வருவதற்கு நீர்வளங்கள் சபையின் ஊழியர்கள் பணியாற்றி வருவதாகவும் இதற்காக அச்சபையின் ஓய்வு பெற்ற ஊழியர்களும் தன்னார்வமாக முன்வந்துள்ளதாகவும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது.
இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்தங்களால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார்.
உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் தற்போது பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது பல ஆண்டுகளாக முறையாக நடந்து வரும் ஒரு நடைமுறை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காலநிலை குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி மிகுந்த அவதானத்துடன் செயற்படுவதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திரம் கணனி முறைமை தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக வேரகர பிரதான அலுவலகம் மற்றும் நாட்டின் அனைத்து பிரதேச அலுவலகங்களிலும் எந்தவிதமான சாரதி அனுமதி பத்திர புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வேரகர பிரதான அலுவலகம் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் சாரதி அனுமதி பத்திர அச்சிடல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல இடம்பெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முறைமை தடைப்பட்ட நாட்களில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்த மக்களின் வசதிக்காக முன்னர் அறிவிக்கப்பட்ட விசேட ஏற்பாடுகள் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிஹின் தெரிவித்தார்.
மத்திய சப்ரகமுவ, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார், கொழும்பு, காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்தும் ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளிலிருந்தும் காற்று வீசும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்யுகின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களது மொத்த எண்ணிக்கை 474 அதிகரித்துள்ளது. இதேவேளை 356 பேர் காணாமல் போயுள்ளனர்.
நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமைகள் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை 10 மணிக்கு வெளியிட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவலின்படி 25 மாவட்டங்களிலும் 4,48,817 குடும்பங்களை சேர்ந்த 15,86,329 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த மக்களுக்காக நாடளாவிய ரீதியில் 1385 பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இம்முகாம்களில் 53,758 குடும்பங்களை சேர்ந்த 2,01,875 பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 971 வீடுகள் முழுமையாகவும் 40,358 வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த வீதிகளில் இன்னும் 95 வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வீதிகளை சுத்தம் செய்யும் பணிகள் அடுத்த சில நாட்களுக்குள் நிறைவடையும் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்டம்மி தெரிவித்தார். அனர்த்த நிலைமை காரணமாக மொத்தம் 256 வீதிகள் பாதிக்கப்பட்டிருந்தன. மேலும் அனர்த்தம் காரணமாக 20 பாலங்கள் சேதமடைந்துள்ளன. பொறியியல் குழுக்கள் சேதங்களை சரி செய்வதிலும் தடைகளை அகற்றுவதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமையால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்த போதிலும் அவர் இன்று முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவருக்கு எதிராக கோட்டை நீதவான் பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கானது ஜனாதிபதி செயலகத்தால் தேசிய சுதந்திர முன்னணிக்கு வழங்கப்பட்ட 40 அரச வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாகவும் இதனால் அரசுக்கு 9 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பாகவும் தொடரப்பட்டதாகும்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தனபாலசிங்கம் ரேணுகாதரன் அவர்கள் 28/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நடராசா முத்தம்மா அவர்கள் 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் மல்லாவியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நல்லம்மா தில்லையம்பலம் அவர்கள் 1/12/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் வவுனியா திருநாவற்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு துரைசிங்கம் சாந்தரூபன் அவர்கள் 2/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.